இந்திய ஸ்டார்ட் அப் துறைகள் உலகிற்கு ஒரு வரைபடமாக இருந்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஸ்டார்ட் அப் திட்டம் தொடங்கி பத்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்திய இளைஞர்கள் ஸ்டார்ட் அப் துறையில் இறங்கி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்த துறை தற்போது உலகின் ஒரு வரைபடமாக மாறிவிட்டதாக குறிப்பிட்டுள்ள உள்துறை அமைச்சர், இளைஞர்களின் கனவுகள் நிறைவேறும் வகையில் ஸ்டார்ட் அப் துறையில் பல்வேறு வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியுள்ளார். இதனிடையே தில்லியில் நடைபெற்ற ஸ்டார்ட் அப் விழாவில் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நானூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் மட்டுமே இருந்ததாக குறிப்பிட்ட அமைச்சர், தற்போது நாடு முழுவதும் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இயங்கி வருவதாக கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக இருபத்தோரு லட்சத்திற்கும் அதிகமான வேலை வாய்ப்புகள் இத்துறையில் கிடைத்திருப்பதாகவும் பியூஷ் கோயல் கூறினார்.
मैं भारत के युवाओं को नौकरी खोजने वाले से नौकरी देने वाले के बदलाव में चाहता हूं। हम सबको गर्व है कि आपके नेतृत्व में देश भर में यह बदलाव साफ दिखाई दे रहा है।